Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான சுக்குட்டி கீரை இல்லைன்னா மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. அதோட சட்னி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வயிற்று புண் இருந்தான்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கீரையை செஞ்சு சாப்பிடுங்க. இது கீரையை வந்து துவையலாவோ இல்லை சட்னியாவோ இல்லை கூட்டாவோ எதுவாக செஞ்சு சாப்பிட்டாலும் வயிற்று புண்ணுக்கு சூப்பராக மெடிசனுங்க. இது ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு கட்டு கீரையை எடுத்து அதில் பாதி அளவுக்கு மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். 7-8 பூண்டு இந்த அளவுக்கு நல்லா உரித்து சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு காஞ்ச மிளகாய் ஒரு 6-7 சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் எண்ணெயிலே நல்லா வேகட்டும். நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி பெரிய சைஸ் தக்காளியாக ஒரு 3 தக்காளி சேர்த்துருக்கேங்க. தக்காளி நல்லா எண்ணெயிலே வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சிருக்கு பாருங்கள், நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ இது கூட லெமனில் ஒரு 1/4 சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. புளியும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மணத்தக்காளி இல்லைன்னா சுக்குட்டி கீரைன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி இதை கலந்து விட்டுறலாங்க. கீரைலாம் நல்லா வதங்கட்டும். போடுறப்ப கீரை எவ்வளோ இருந்தது பாருங்கள். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா கீரை இருந்த இடமே தெரியாத மாதிரி நல்லா சுருங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இது வந்து வயிற்று புண்ணு இருந்தால் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. இல்லை பச்சை கீரையாகவே வாயில் போட்டு மென்னிங்கனாவே ரொம்ப பெனிஃபிட்ங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க வயிற்று புண்ணுக்கு. கண்டிப்பாக நீங்கள் மணத்தக்காளி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது நல்லா சூடு ஆறட்டும். இப்போ தேங்காயில் இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாங்க. தேங்காயெல்லாம் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்க அந்த மசாலா எல்லாம் தக்காளி வெங்காயம்லாம் போட்டு வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, கீரையெல்லாம், அது எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. மிக்சி ஜாரில் அரைச்சி இல்லைங்களா, அதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்துட்டு நல்லா இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா சூப்பரான சட்னி தயார். Thank you.